அன்பு நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். நண்பர்களே, இந்த பதிவில் கேரள கிறிஸ்மஸ் பம்பர், புத்தாண்டு பம்பர் ரூபாய் 20 கோடி முதல் பரிசை வெல்வதற்கு ஒரு 3 ராசிக்காரவங்களுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத இந்த பதிவில் நான் கணிச்சு கொடுத்துருக்கிறேன். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பதிவு. இந்த 3 ராசிக்காரவங்க யார் யாருன்னு சொல்லி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, இந்த பதிவில் நான் லாட்டரியை பற்றி தான் பேசியிருக்கிறேன். லாட்டரி அப்படிங்கிற விஷயம் பிடிக்காதவர்கள் தயவுசெய்து அந்த பதிவுக்குள்ளே வர வேண்டாம். நான் யாரையும் கட்டாயப்படுத்தி நான் லாட்டரி பதிவு போட்டிருக்கிறேன், இதை பாருங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லவே கிடையாது. லட்சக்கணக்கான நண்பர்கள், சகோதர சகோதரிகள் நம்ம காணொலியை பார்க்குறாங்க. அவங்களில் பல பேர் லாட்டரி அதிர்ஷ்ட வாய்ப்புகளுக்காக பல நாடுகளில் இருக்கக்கூடியவங்க அதிர்ஷ்ட எண்கள் வாங்கி விளையாண்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஒரு சின்ன சின்ன தொகைகளெல்லாம் அவர்கள் பரிசாக வாங்கி கொண்டு தான் இருக்கின்றார்கள். நமக்கே கால் பண்ணி சொல்கிறாங்க, மெசேஜும் பண்ணுறாங்க. கேட்குற போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்போவுமே லாட்டரியை இழிவாகவே நினைக்கவே கூடாது. லாட்டரி அப்படிங்கிறது இறைவன் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய புதையல் யோகம். அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். அப்போ அதை பற்றி நம்ம இழிவாக நினைக்கவே கூடாது. அதனால் பணம் அப்படிங்கிறது லக்ஷ்மி கடாட்சம், குபேர யோகம். அவங்கள போய் நம்ம தப்பாக நினைக்கலாமா? பல லட்சம் பேர் போட்ட சின்ன சின்ன தொகைகளெல்லாம் ஒன்று சேர்ந்து சில பேருக்கு பெரிய தொகையாக கிடைக்கிது. இந்த இறைவனுடைய படைப்பில் இந்த லாட்ரி அப்படிங்கிற விஷயத்தில் நம்ம உத்து பார்க்கும்போது இங்கே என்ன தெரியுது தெரியுமா? பல லட்சம் பேர் சேர்ந்து அந்த சில நபர்களை வாழ வைக்கிறதுக்காக இறைவன் கொடுத்த ஒரு கருணை தொகை அப்படின்னு தான் நம்ம நினைக்கணும். அவங்களுக்காக நம்ம கடமைப்பட்டிருக்கிறோம் அப்படி தான் நம்ம நினச்சிக்கிறணும். நம்மளால் ஒரு குடும்பம் வாழுது அப்படின்னு தான் நம்ம நினைக்கணும். இன்னைக்கு லாட்ரி அப்படிங்கிற விஷயத்தை பார்த்தோம்னா கேரள மாநிலத்தில் கைகால் ஊனமுற்றோர்கள், மாற்றுத்திறனாளிகள் அப்படிங்கிறவங்க பல பேருடைய குடும்பம் இந்த லாட்டரினால தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்குது. இதை எப்படி நம்ம ஒரு இழிவாக நினைக்க முடியும்? உண்மையிலே இதெல்லாம் இல்லைன்னா அவங்களுடைய வாழ்வாதாரமெல்லாம் என்ன ஆகும்னே தெரியாது. அவங்களால என்ன செய்ய முடியும்? இந்த லாட்டரி பேப்பரை கையில் வச்சுக்கிட்டு அவங்க யார்கிட்ட வேணாலும் உதவி கேட்கலாம். காசு கொடுங்கன்னு கேட்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல. ஐயா அந்த பரிசு சீட்டை வாங்குங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம். நம்ம ஒரு சீட்டு வாங்கினோம்னா அவங்களுக்கு ஒரு உதவி செய்த மாதிரி தான். அதனால் இது ஒரு மிகப்பெரிய உதவி செய்கிற நோக்கத்தோடையே நம்ம இந்த சீட்டை நம்ம வாங்குவோம்.
நமக்கு இருக்கிற அந்த நல்ல மனசுக்கு இறைவன் அந்த பரிசு தொகையை நமக்கு கொடுக்கட்டும். இப்படித்தான் நம்ம நினச்சிக்கணுமே தவிர அந்த லாட்ரி அப்படிங்கிற விஷயத்தை இழிவாகவோ ஏளனமாகவோ தயவு செய்து எந்த நபரும் நினைக்க வேண்டாம். அதில் ஈடுபட்டு இருக்கவங்க எல்லாருமே தெய்வ கடாட்சம் பொருந்தியவர்கள் தான். ஏதோ ஒரு நோக்கத்தோடு போகிறோம், ஒருத்தரை வாழ வச்சுட்டு நம்ம ஒரு உதவி கேட்குறோம், அவ்வளவுதான். இதில் என்ன இருக்குது? அதே இதை வந்து நம்ம ஒரு கண்டினியூவாக நம்ம அதை செய்ய முடியாது. மாதத்தில் ஒரு நாள் 2 நாள் அதை நம்ம தாராளமாக செய்யலாம். நல்ல விஷயம்தான். இந்த பதிவில் அந்த 3 ராசிக்காரவங்களை பார்க்கலாமா? முதலாவதாக இருக்கக்கூடிய ராசிக்காரவங்க கடகராசிக்காரவங்க. கடகராசி சந்திரனுடைய வீடு. 24ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அந்த கடகராசிக்கு சந்திரன் பாக்கியஸ்தானத்தில் இருப்பார். சனி பகவானோடு சேர்ந்திருப்பார், பாக்கிய சனியோடு சேர்ந்திருப்பார். குரு பகவான் 12ஆம் இடத்துல இருப்பார். அந்த குரு பகவானுடைய 5ஆம் பார்வை கடகராசிக்கு 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்தில் கிடைக்கும். இந்த ராசிக்காரவங்களுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கின்றது ஐயா. சனி பகவானும் சந்திர பகவானும் பாக்கியஸ்தானத்தில் இருந்து அந்த பாக்கியஸ்தானம் அப்படிங்கிறது வலுப்பெற்று உண்மையிலே பணம் பொருள் செல்வாக்கியத்தை நாம் அடைய காத்திருக்கின்றோம் அப்படிங்கிறத பார்க்குற பொழுது கடகராசிக்காரவங்களுக்கு அந்த வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்து சொல்லிக்கலாம். அதுக்கப்புறம் துலாம் ராசி. துலாம் ராசிக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு இருக்குது. எப்படி சொன்னோம்னா, தன செல்வத்துக்கு அதிபதியான குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா சந்திரனுக்கு 4ஆம் இடத்துல குரு இருப்பார். குரு பகவானுக்கு 10ஆம் இடத்துல சந்திரன் இருப்பார். இது எந்த பக்கம் பார்த்தாலும் குரு சந்திர யோகம் அப்படிங்கிற தெய்வ கடாட்சம் பொருந்திய யோகம் இந்த துலாம் ராசி நண்பர்களுக்கு. அதனால துலாம் ராசி நண்பர்களுக்கும் அந்த வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம தாராளமாக சொல்லிக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்க, மீனம் ராசி நண்பர்கள். மீனம் ராசி நண்பர்களுக்கு அந்த வாய்ப்பு அதிகமாகவே இருக்கின்றது. ராசியிலே சந்திர பகவான், சனி பகவான், சனி பகவான் ஜென்ம சனியாக இருந்தாலும் கூட 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் 7ஆம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது இந்த 10ஆம் இடம் ஒரு மிகப்பெரிய சிறப்பான வருமானத்தை மீனராசி நண்பர்களுக்கு கொடுத்துத்தான் தீரும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதனால் இந்த மீனம் ராசி நண்பர்களுக்கு 5ஆம் அதிபதி சந்திரன் அவர் ராசியில் இருக்கிறது அப்படிங்கிறது கொடுத்து வச்ச யோகம், மிகப்பெரிய புண்ணியவான்கள் அப்படின்னே சொல்லிக்கலாம். ஆக எப்படி கணக்கு போட்டு பார்த்தாலும் இந்த மீனம் ராசி, கடகம் ராசி, துலாம் ராசிக்கு முதற்கட்ட அந்த அதிர்ஷ்ட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம தாராளமாக சொல்லுவோம். நல்லா தெளிவாக பார்த்தாச்சு. இப்போ மிகப்பெரிய பணவரவை பெறக்கூடிய ராசிகளில் இந்த 3 ராசிகள் இருக்குது. அதிர்ஷ்ட வாய்ப்புகளில் முதன்மையாக இருக்கக்கூடிய ராசிகள் அப்படிங்கிறத இந்த 3 ராசிக்காரங்களும் இந்த பதிவில் நான் கணிச்சு கொடுத்துருக்கிறேன். கடவுள் அருளால் இந்த 3 ராசிக்காரங்கள் முயற்சி பண்ணுகின்ற பொழுது யாராவது ஒருவர் கண்டிப்பாக அந்த தொகையை வெல்வார். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ராசிக்காரவங்க தான் வாங்குவாங்களா, மற்ற ராசிக்காரவங்க வாங்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி நம்ம நண்பர்கள் ஏடாகூடமாக கேட்பார்கள். கண்டிப்பாக கேட்பாங்க, மற்றவங்களுக்கெல்லாம் இல்லையா அப்படின்னு சொல்லி. ஐயா, நான் தான் சொல்லிட்டேன் ஓப்பனிங்லேயும், பல லட்சம் பேர் போடுற தொகை சில பேருக்கு தானே பரிசாக கிடைக்கும். அதில் நாமளும் ஒருத்தராக இருக்கக்கூடாதா அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எதிர்பார்ப்பு. அது மாதிரி 12 ராசிக்காரவங்கள நம்மளும் ஒருத்தராக இருப்போம் அப்படின்னு எதிர்பார்த்தாலும் கூட அதில் ஒரு சில ராசிக்காரவங்களுக்கு தான் அந்த வாய்ப்பு கிடைக்கும். இதை நம்ம ஒரு பெருந்தன்மையாக எடுத்துக்கலாம். சரி, இந்த முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு தொகைகள் இந்த 3 ராசிக்காரங்களுக்கு கிடைத்தாலும் மற்ற சிறு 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 தொகைகள் அப்படிங்கிறது மற்ற ராசிக்காரங்களுக்கு கிடைக்கலாம் இல்லையா? அப்படி தான் நம்ம நினச்சிக்கிறணும். சரி, இந்த முறை நமக்கு இல்லை, இந்த முறை நமக்கு வந்து அந்த கடாட்சம் நமக்கு கிடைக்கல, லட்சுமி கடாட்சம் நமக்கு கிடைக்கல, இன்னொரு முறை முயற்சி பண்ணுவோம். இப்படி தான் நாம் எடுத்துக்கணுமே தவிர அடுத்த முறை வருகின்ற பரிசு தொகைக்கு நம்ம முயற்சி பண்ணுவோம் அப்படிங்கிறத தான் நம்ம எடுத்துக்கணுமே தவிர, இப்போ நீ சொல்லி எனக்கு கிடைக்கல, உனக்கு கிடைக்கல, உன்னால் என் பணம் போச்சு அப்படின்னு சொல்லி பல பேர் கவுண்ட் பாக்ஸில் வருவாங்க. நான் 5000 ரூபாய்க்கெல்லாம் வாங்கினேன் உன் பேச்சை கேட்டு, 10,000 ரூபாய்க்கெல்லாம் உன் பேச்சை கேட்டு நான் வாங்கினேன் அப்படின்னு சொல்லி சண்டைக்கு வருவாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் சொல்லிக்கிறது ஒரே ஒரு விஷயம், லாட்டரி பரிசு தொகை அப்படிங்கிறது ஒரு 6 நம்பர் ஒரு ஷீட்டு தான். நாம் ஏன் போய் அதில் போய் 10,000 1 லட்ச ரூபாய்க்கு வாங்கணும்? அது யாரோட பேராசை? அது நம்மளாக எடுத்துக்க ஏற்படுத்திக்கிட்டது. நாம் போய் சட்டி பொட்டியை விற்று அடமானம் வச்சு லாட்ரி வாங்கினா அதுக்கு யார் பொறுப்பாக முடியும்? அதனால் வந்து ஒரு ஒரு நம்பர் தான், ஒரு ஷீட்டு தான், போகிற போக்கில் வாங்கிட்டு போய்கிட்டே இருங்க. கட்டுக்கட்டாக வாங்கினாத்தே விழுகும் அப்படின்னு சொல்லி நினைக்கவே நினைக்காதீங்க. எத்தனை கட்டாக வாங்கினாலும் முதல் பரிசு ஒரு நம்பருக்கு தான். இப்படி மட்டும் நினச்சிக்கங்க. உங்களால் முடிந்ததை நான் சொன்ன மாதிரி அந்த சீட்டுகளை விற்பனை செய்யக்கூடிய மிகப்பெரிய ஏஜென்ட்டுகள்கிட்ட இருந்து வாங்கி தான் அந்த பாவப்பட்டவர்கள் விற்றுக்கிட்டு இருப்பாங்க. அவங்கக்கிட்ட இறக்கப்பட்டு வாங்குங்க.
இறைவன் அப்படிங்கிற ஒரு அங்கே தானே குடியிருப்பார். அவங்க மூலயமா நமக்கு ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு கிடைக்கலாம் இல்லையா? முழுக்க முழுக்க அப்படியே நம்ம முயற்சி பண்ணுவோம். நல்லதே நடக்கட்டும். இந்த 2026ஆம் வருஷம் அப்படிங்கிறது மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் சகல சௌபாக்கியங்களையும் ஐஸ்வர்யங்களையும் கொடுத்து அனைவரையுமே நன்றாக வாழ வைக்க வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுதல். இறைவன் கிட்ட நான் அதைத்தான் வேண்டுறேன். எல்லோருமே நம்ம காணொளிகளுக்கு ஆதரவு கொடுங்கள். இந்த வருஷம் முழுவதும் லாட்டரி அதிர்ஷ்ட வாய்ப்புகளுக்கு நிறைய பதிவுகள் நான் போட்டுக்கிட்டே இருப்பேன். பல பேருக்கு நம்ம காணொளி வாயிலாக பல நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படிங்கிறதும் நான் மனப்பூர்வமாக நினச்சிக்கிட்டு தான் இருக்கிறேன். கண்டிப்பாக கொடுப்போம். இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் சொன்னதை நான் எப்படி நம்புறது, இந்த ராசிக்காரவங்க தான் வாங்கியிருப்பாங்க அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லி பல பேர் கேட்பாங்க. பரிசு விழுந்தவங்களே தன்னுடைய முகவரியை மறைச்சிக்கிறாங்க, தன்னுடைய ரகசியங்களை வெளியே கொடுக்கறது கிடையாது. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷன் அப்படி. பணம் நிறைய வந்துட்டாலே பயமும் கூடிக்கிறோம், நிம்மதியும் போயிடும். இந்த காரணத்தினால இன்றைக்கி முதல் பரிசு வென்றவர்கள் தன்னுடைய ரகசியங்களை வெளியிடுறதுன்னு இல்லை. இது உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல, இதுதான் உண்மை. அதனால் பதிவில் கொடுத்துருக்குறேன், இந்த ராசிக்காரவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி, அந்த வாய்ப்பு அதிகமாக இருக்குதுன்னு சொல்லி கொடுத்துருக்குறேன். அதனால் நீங்கள் சொன்ன ராசிக்காரவங்க யாருன்னு எனக்கு தெரியல, நீ பாட்டு கப்ஷா விடாத அப்படின்னு சொல்லி சில பேர் நினைக்கலாம். இந்த ஒரு உண்மையான விஷயம் இருக்கிறதுனால அதை நம்ம தெரிஞ்சுக்க முடியாது. ஆனால் அந்த ராசிக்காரவங்களுக்கு தான் அந்த வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இது அவங்களா பார்த்து தைரியமாக அந்த பணத்தை வாங்குகின்ற பொழுது அவங்க முகவரியை வெளியில் விடுங்க, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க சொன்னால் தான் அந்த துறை, அந்த நாட்டுத்துறை அவங்களுடைய ரகசியங்களை வெளியே விடும், இல்லைன்னா விடாது. இது பல நாடுகளில் இருக்குது. அதனால் இதையும் தெரிஞ்சுக்கங்க. நம்மள ஒரு சிலர் பணம் கைக்கு வந்தோடனே இந்த மாதிரி ரகசியங்களை மூடி மறைச்சிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அந்த நேரத்தில் நம்ம மனசில் என்ன தோணுதோ அதுதான் நம்ம செய்ய போகிறோம். தைரியமாக நான் கோடீஸ்வரன் ஆயிட்டேன் அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் என்னென்ன சம்பவங்கள் நடக்கும் அப்படிங்கிறதும் ஒரு பயமாக இருக்குது இல்லையா? அதனால் தயவுசெய்து நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள்.